தளபதியின் சொந்தங்களுக்கு வணக்கம். நேற்று வந்து தளபதி ஒரு போஸ்ட் போட்டிருந்தாருங்க TVK விஜய் பேஜில். Deeply saddened to hear the news of passing away of His Holiness Pope Francis அப்படின்னு ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருக்காருங்க. நம்ம போப் பிரான்சிஸ் அவர்களோட ம மறைவுக்கு வந்து இரங்கல் தெரிவித்து ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்காரு, சாரி ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருக்காரு. அதை பார்த்துட்டு கிளம்பிட்டாங்க நம்ம ஆளுங்க. ஹென்ஸ் ப்ரூவ்டு ஜோசப் விஜய், இதனால தான் நாங்கள் ஜோசப் விஜய்ன்னு சொல்கிறோம். ஏங்க அவர் ஜோசப் விஜய் இல்லைன்னு என்னைக்குங்க சொல்லியிருக்காரு? அவர் விஜய்ங்கிற நேம் நார்மலாக யூஸ் பண்ணுறாரு. ஆனால் அவரோட ஃபுல் நேம் ஜோசப் விஜய்ங்கிறது உலகத்துக்கே தெரியும். ஜோசப் விஜய்ங்கிற பேரில் அவர் வந்து நேரடியாக வந்து சில போஸ்ட்டுகளும் போட்டிருக்காரு. ஸோ இதில் வந்து மறைக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. அண்டு இது ஒரு போப்பாண்டவரோட மறைவுக்கு வந்து த உலக தலைவர்கள் அனைவரும் வந்து வருத்தம் தெரிவிக்கிறாங்க. நம்ம பிரதமர் மோடி அவர்கள் கூட வருத்தம் தெரிவிச்சிருக்காரு. அவரை போய் என்ன சொல்லுவீங்கன்னு எனக்கு தெரியல. கண்ணியத்தை மெயின்டைன் பண்ணுறோங்கிறதுக்காக நாங்கள் வந்து இதை சாஃப்டாகவே ஹேண்டில் பண்ணுறோம். ஸோ இது ஒரு பொதுவான ஒரு ஒரு இரங்கல் செய்தி. உலகத்தை சொல்லப்போனால் இவர் அவர் ஒரு உலக தலைவர், உலகத்தில் ஒரு பெரிய தலைவர். அவருக்கு இரங்கல் தெரிவிக்கிறது ஒரு பெரிய விஷயமா ஆக்குறது வந்து shows you are in a politics politics right? So all the best guys for the D M K and B J P groups. Thank you.